லண்டனில் இருக்கக்கூடிய தயானா குடும்பத்தினர் வழங்கிய 10,000 ரூபாய் நிதி பங்களிப்புடன் மலையகத்தில் இந்த உணவு இன்று வழங்கப்பட்டுள்ளது. இந்த உணவில் கோழிக்கறி, பைத்தங்காய் பிரட்டல், பருப்பு கறி, கீரை சாம்பல், வாழைக்காய் பிரட்டல், அப்பளம் என்பன வழங்கப்பட்டுள்ளதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த ஏழை எளிய மக்களுடைய பசியை போக்காட்டி இந்த அன்னதானத்தை வழங்கிய தயாண்ணா குடும்பத்தினருக்கு மிக்க நன்றிகளையும் பாராட்டுகளையும் வன்னிமைந்தன் டிக்டாக் தளம் எதிரி.com என்பன தெரிவித்துக் கொள்ளுனர். நன்றி அக்கா அண்ணா.
ஸ்டோனி கிளிப்பில் வசிக்கும் மக்களுக்கு வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தில் பயணிக்கும் உறவான லண்டனில் வசிக்கின்ற தயா அண்ணா குடும்பத்தினால் இந்த மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்படுகிறது. மலையகத்திற்கு இது போன்ற பல உதவிகளை செய்த தயா அண்ணா குடும்பத்திற்கும் மலையக மக்கள் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதோடு அவர்கள் குடும்பத்தை இறைவன் ஆசீர்வதிக்க வேண்டுகிறோம். உண்மையிலேயே இப்போ இருக்க காலகட்டத்தில் இன்னைக்கு இப்படி ஒரு உதவியை செய்த தயா அண்ணா அவர்களுக்கு என் சார்பாகவும் இஸ்டோனிக் கிளிக் மக்கள் சார்பாகவும் பெரியதோர் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி வணக்கம். உங்களுக்கு சாப்பாடு கொடுத்தவங்களுக்கு ரொம்ப
எங்களுக்கு நன்றி. இதே மாதிரி எல்லாருக்கும் கடவுளை ஆசீர்வதிக்கணும்னு
நாங்கள் கடவுளை பிரார்த்திக்கணும்.
பிரார்த்திக்கிறோம். கடவுளை பிரார்த்திக்கிறோம். நன்றி.
இந்த உணவை எங்களுக்கு தந்ததுக்காக மிகவும் நன்றி. உங்கள் குடும்பத்தார் அனைவருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவிக்கிறோம்.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள்.